ஒரு ஹீரோவுக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் எலவேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த இயக்குனர் திரைக்கதையில் அட்டகாசமான சீன் மட்டும் வைத்தால் பத்தாது, அந்த சீனை வேற லெவலுக்கு கூட்டிட்டு போகிற அந்த மியூசிக் டைரக்டரோட அந்த என்ன சொல்கிறது வேற லெவல் bgm தான் அவங்கள மிகப்பெரிய உச்சாணி கும்பல உட்கார வைக்கும். இப்போது மாஸ் ஹீரோக்களுக்கு தேவையில்லை. ஏன் நம்ம super star rajinikanth க்கே பாருங்க, அவருடைய எல்லா படங்களையும் ஸ்டைலில் வந்து லாஜிக்கே இல்லைனாலும் கூட அதை மிகப்பெரிய அளவில் goosebumps ஆக்குறது மியூசிக் தான். ஒன்றுமில்ல, அண்ணாமலை படமாகட்டும் பாஷாவாகட்டும் நம்ம தேவா போட்ட மியூசிக் தான் வேற லெவலில் அவரை எலவேஷனை காட்டுச்சு. அப்புறம் முத்துவாகட்டும் படையப்பாகட்டும் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குனாரு. அந்த வரிசையில் இப்போ super star rajinikanthக்கு அவருடைய மாஸ் எலவேஷனுக்கு வேற லெவலில் bgm போடுற ஒருத்தர் யார் அப்படின்னா நம்ம ராக் ஸ்டார் anirudh அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனால் jailer படம் பார்த்த rajini அவர்கள் படம் ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு சரி அனிருத்தை கூப்பிட்டு bgm போட சொல்லுங்கன்னு பார்த்துட்டு பிஜிஎம்க்கு அப்புறம் படம் ஷியூர் ஹிட்டுப்பா அப்படின்னு நெல்சட்டன் சொன்னேன் அப்படின்னு ரஜினியே சொன்னார் அந்த படத்தோட சக்ஸஸ் பார்ட்டியில். ஸோ இப்படி நம்ம ராக் ஸ்டார் anirudh அவர்கள் நம்ம ரஜினிக்கு அப்படி ஒரு மாஸ் எலவேஷன் பிஜிஎம்லாம் கொடுப்பாரு. இப்போ இந்த தடவையும் கூலி படம், இதுக்கு முன்னாடி ரஜினிக்கு அவர் முதல் முறையாக வந்து கூட்டணி சேர்ந்தது என்ன படம்னா நமக்கே தெரியும், பேட்டைங்கிற படம் தான். ஸோ அந்த படம் ரஜினியை மறுபடியும் ஒரு ரீபர்த்னு சொல்லலாம், அப்படி வந்து கொண்டு வந்ததுல கார்த்திக் சுப்புராஜுக்கும் நம்ம அனிருத்துக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதே anirudh அவர்கள் மீண்டும் ரஜினிக்கு ஏஆர் முருகதாஸ் தயாரிப்பில் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம தர்பாருக்கும் அவர் தான் மியூசிக் போட்டார். அந்த படம் சரியாக போகலாலும் சாங் வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம நெல்சனோட jailer படம் வேற லெவலில் அந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு அனிருத்தோட சாங்ஸும் ஹுக்கும் சாங் ஆகட்டும் காவாலாவாகட்டும் இன்னும் நிறைய bgm ஆகட்டும் தெறிக்க விட்டார் anirudh அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து வேட்டையன் படத்தில் வந்தாங்க. பட் வேட்டையன் திருஷ்டி போட்டு மாதிரி ஆயிடுச்சு, பெருசாக அதுக்கான ஸ்கோப்பும் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் இந்த தடவை கூலியில் எல்லாத்துக்கும் சேர்த்து வைத்த ஒரு விருந்தா, ஒரு வெறிகொண்ட ஒரு விருந்தா இந்த கூலி படம். lokesh ராஜுக்கு ஏற்கனவே anirudh ஸ்பெஷலாக bgm போடுவார், ரஜினிக்கும் அப்படிதான் பண்ணுவார். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஸோ அதுதான் கூலி. ஏற்கனவே சாங்ஸ் எல்லாம் தாறுமாறு தக்காளி சோறு ஹிட்டு. இப்போ கூலி bgm எப்படி இருக்க போகுது, அதோட ஓஎஸ்டி எப்படா வரும்னு ரசிகர்கள் கேட்டு டார்ச்சர் பண்ண போகிறாங்க நம்ம அனிருத்தை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த தடவையும் நம்ம rajini anirudh கூட்டணி எந்த அளவுக்கு தெறிக்க வர போகிறாங்க தியேட்டரை அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.